நமக்கு புரியாத பல விஷயங்களை இப்பொழுது எனது நண்பர்
என்ன நீங்கள் நூறு சதவீதம் அப்படின்னா ஆர்கானிக் பொருள் தயார் தயார் பண்ணியிருக்கீங்க, மேனுஃபேக்சர் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப் அவங்க வந்து மிஷினரி எதுவுமே கிடையாது. ஆரம்ப காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு பதினெண்டு வருஷத்துக்கு முன்னாடினா பார்த்தீங்கன்னா, நாங்கள் மட்டும்தான் ஆர்கானிக் பண்ணுறோம், மித்தவங்கன்னா பண்ணலைன்னு நாங்கள் சொல்ல வரல. அந்த ஃபீல்டில் இருக்க ஆளுகளுக்கு எங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஆனால் மக்கள் உங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இதனால உங்களுக்கு நான் நல்ல ஒரு புரிதலை கொடுத்துருப்பேன்றதை நான் நம்புகிறேன்.
வாழ்க வையகம். நண்பர்களே, அப்பளம் அப்பளம் சம்பந்தமாக நம்ம வீட்டில் சாப்பிட்ற அப்பளம் அது கெமிக்கலா இல்லை ஆர்கானிக்கா? அப்பளம் எப்படி தயாரிக்கிறாங்க? கெமிக்கல் உள்ள அப்பளத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆர்கானிக் அப்பளத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்படின்னு அப்பளம் சம்பந்தப்பட்ட நமக்கு புரியாத பல விஷயங்களை இப்பொழுது எனது நண்பர் மதுரையைச் சேர்ந்த திரு துரை அவர்கள் உங்களுக்கு ஒரு ஏழு நிமிஷம் உங்களுக்கு புரிய வைப்பார். யாரெல்லாம் அப்பளம் சாப்பிட்றீங்களோ இந்த வீடியோ பாருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்ற அப்பளம் நல்லதா கெட்டதான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்பளம் சம்பந்தப்பட்ட முழு விவரத்தையும் திரு துரை அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். வாருங்கள், அப்பளம் சம்பந்தப்பட்ட வீடியோவை நாம் பார்க்கலாம்.
வணக்கம், என்னோடய பேர் துரை. நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். நாங்கள் ஒரு மூணு தலைமுறையாக அப்பளம் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அப்பளன்றது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அப்பளம் எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். எல்லாரும் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் அப்பளம் எப்படி தயார் பண்ணுறாங்க, எந்த விதமாக தயார் பண்ணுறாங்கன்றது உங்களுக்கு நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. என்ன காரணம், நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படியே ஒரு சில ஆட்கள் பார்த்துருப்பீங்க, அதை எந்த முறையில் தயார் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நாங்கள் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக அப்பளன்றது எல்லா பக்கமும் கிடைக்கும். ஆனால் நாங்கள் தயார் பண்ணுற முறையில் வந்துட்டு நூறு சதவீதம் ஆர்கானிக் பொருளை போட்டு தான் தயார் பண்ணுறோம். என்ன நீங்கள் நூறு சதவீதம் அப்படின்னா ஆர்கானிக் பொருள் தயார் தயார் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அதாவது மித்த அப்பளத்தை காட்டிலும் எங்களோட அப்பளம் என்ன டிஃப்ரெண்ட்னு பார்த்தீங்கன்னா, உளுந்தில் எந்த ஒரு கலப்படமும் கிடையாது. தனியாக நாங்களாக உளுந்தை விற்கிற இடத்துக்கு போய் உளுந்தை வாங்கிட்டு வந்து அதை மில்லில் கொடுத்து அரைச்சி வேறு எந்த ஒரு கலப்படமான பொருட்கள் இல்லாமல் உளுந்தில் அப்பளம் தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறையா பக்கம் மக்கள் கொடுத்துட்ருக்காங்க, நல்லாவும் இருக்குது. அப்படியே மற்றவங்க என்ன உங்களுக்கு வித்தியாசப்பட போகுது உங்களுக்கு உளுந்துக்கும் உளுந்து வேறு என்ன அப்படி பண்ண வேறன்னா, உளுந்து அப்பளம்னு பார்த்தாலே மேக்ஸிமம் உளுந்து தான். ஏன்னா நாங்கள் ஆரம்ப காலகட்டத்துலேருந்து பண்ணிக்கிட்டு இருந்தது எல்லாமே உளுந்து மட்டும்தான் அப்பளத்துக்கு வரும். இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, விலை குறைச்சி கொண்டு போய் கொடுக்கணுன்ற நோக்கத்தில் சில ம கலப்படமான பொருட்கள், அரிசி மாவு அது அப்படின்னு கலப்படங்கள் பண்ணி மக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்துட்டு அதை பண்ணக்கூடாது, எல்லாரும் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வீட்லேயும் சின்ன பிள்ளைங்க இருக்குது, எல்லாருமே சாப்பிட்றோம். ஒரு ஆர்கானிக் பொருள் மக்கள்கிட்ட ஒரு நல்ல பொருளை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இப்போ வரைக்கும் நாங்கள் ஆர்கானிக் பொருள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆர்கானிக் பொருள்னால் எந்த ஒரு கெமிக்கல் ரசாயன பொருளும் இல்லாமல் மு முடிஞ்சளவு மக்கள்கிட்ட நல்ல பொருளை கொண்டு போய் சேர்க்கணுன்றது என்னோடய நோக்கம். மொதல் பார்த்தீங்கன்னா முன்னாடினா அப்பளம் எப்படி மேனுஃபேக்சர் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப் அவங்க வந்து மிஷினரி எதுவுமே கிடையாது. ஆரம்ப காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடினா பார்த்தீங்கன்னா அப்பளம் எல்லாமே கையில் தான் மேனுஃபேக்சர் ஆகி வரும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இருக்க நவீன உலகமாகி போச்சுல, இப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சது தானே, நவீன உலகமாகி போச்சு. அதனால எல்லாமே மிஷினரி தான். மிஷினரிக்கும் கையிலுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. கையை ரெண்டும் ஒரே ஃபார்ம் ஃபார்மேட்டு தான். அப்போ மிஷின் இல்லாதனால கையில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் ஈஸியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான் வித்தியாசம். வேறு டேஸ்ட் வைஸாக ஒன்றும் பெருசாக மாற்றம் ஏற்படுறது போகிறது இல்லை. அப்பளத்துக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உளுந்து, மெயின் உளுந்து தான். ஏன்னா உளுந்தில் தான் அப்பளம் தயார் பண்ணுறோம். அதனால் உளுந்து மில்லுக்கு டேரெக்டாக நம்ம போயிடுவோம். நம்ம கம்பெனிலேருந்து போய் உளுந்து நல்ல தரமான உளுந்து, உளுந்துலேயே பல வெரைட்டியான உளுந்து இருக்குது. அதில் வந்து தரமான உளுந்தை பார்த்து நாங்கள் எடுத்துருவோம். எடுத்து அதுக்குன்னு அரைக்கிறதுக்கு தனியாக இடம் இருக்குது. அதில் ஃபுல்லாக ஃப்ளோயரில் கொடுத்து அரைச்சி கொண்டு வந்துடுவோம். அரைச்சி கொண்டு வந்து கம்பெனியில் கம்பெனி கொண்டு வந்துடுவோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மாவு பிணையிறதுக்கு, அதாவது மாவு பிணையிறதுக்கு ஒரு கிரைண்டர் மாதிரி ஒரு மிஷின் இருக்குது. அந்த மிஷினில் போட்டு தான் மாவு பிணையணும். அதுக்கு தண்ணி சேர்க்கறதுக்காக என்ன தண்ணியில் என்னென்ன சேர்ப்போம்னா தண்ணி, உப்பு, எலுமிச்சைப்பழம், தேங்காய் எண்ணெய், இதெல்லாம் சேர்த்து ஒரு கலவையை வச்சுருவோம். தண்ணி அந்த கலவையை எடுத்து மாவில் போட்டு அந்த கிரைண்டரில் போட்டு விட்டோம்னா அது நல்லா பிணைஞ்சு கொடுத்துரும். சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி பிணைஞ்சு கொடுத்துரும். அதை எடுத்து கொண்டு போய் இன்னொரு மிஷின் ஒன்று இருக்குது, கட்டை மிஷின் சொல்லுவோம் நாங்கள். அதில் கொடுத்தோம்னா அந்த மாவை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக்கி தரும். நல்லா பஞ்சு போல் ஆக்கி கொடுத்துரும். பஞ்சு போல் ஆக்கி கொடுத்தா நீங்கள் அப்பளம் சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதனால அந்த மிஷினில் கொடுத்து நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் முடிச்சுட்டு நேராக அடுத்து வந்துட்டு அப்பளம் தயார் பண்ணுற மிஷின். அந்த மிஷினில் கொடுத்து அந்த சீட் மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். பிளேட் மாதிரி பிளேட் மாதிரி சீட் மாதிரி பண்ணி வச்சுட்டு அதை எடுத்து கொண்டு போய் இன்னொரு மிஷினில் கொடுத்துருவோம். அப்பளம் அதில் தான் அப்பளம் கட் பண்ணி வரும். அதை கொடுத்தோம்னா அதில் என்னென்ன நம்மளுக்கு சைஸ் தேவை, சின்ன சைஸ்லேருந்து ஒரு நாலு நாலு வகையான இருக்கும். மூன்று இன்ச்சு, நாலு இன்ச்சு, நாலரை இன்ச்சு, அஞ்சு இன்ச்சுன்னு சில பேர் கல்யாண வீட்டுக்கு பெருசாக கேட்பாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி சைஸ் தேவைப்படுறதுனால ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான டை இருக்குது மிஷினில். அது நம்மளுக்கு எந்த சைஸ் தேவையோன்றதை பார்த்து அந்த டையை எடுத்து வச்சுக்கிடுவோம். எடுத்து வச்சுட்டு அதை கொடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா அதை கட் பண்ணி வேஸ்ட், அந்த கட் பண்ணுற வேஸ்ட் ஒரு பக்கம் விழுந்துடும். திருப்பி போனோடனே அதை திருப்பி கீழே விழுகிற இடத்துல பார்த்தீங்கன்னா அப்பளம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி பச்சரிசி மாவு, அதுக்கு மேலே ஒரு சின்ன டப்பா மாதிரி இருக்கும். அதில் ஒரு சின்ன ஒரு மோட்ரு இருக்கும். அது வைப்ரே வைப்ரேட் பண்ணுறதுனால அந்த மாவு விழுகும். விழுந்ததுக்கப்புறம் நேராக போய் கீழே அடுக்கி விழுந்துடும். அதை எடுக்கிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. அவங்க எடுத்து மாவு விழுந்ததுக்கப்புறம் அதை எடுத்து அடுக்கிடுவாங்க. அடுக்கிட்டு திருப்பி அந்த மா உள்ளே இருக்க மாவு அப்பளம் தட்டி வெளியே எடுத்துருவாங்க. எடுத்து வச்சுட்டு எடுத்த அன்றைக்கி வச்சு வேலை முடிஞ்சிடும். திருப்பி அதை என்ன செய்வாங்க அப்படின்னா, மறுநாள் தான் அதை திருப்பி வெயிலுக்கு வெயிலில் கொண்டு போவாங்க. உள்ளே காய வைக்க முடியாது அப்பளத்தை. வெயில் சூரிய ஒளி படணும். சூரிய ஒளி பட்டால் தான் அப்பளம் வெயில் காஞ்சு கிடைக்கும். அதனால் எடுத்து கொண்டு போய் காலையில் மறுநாள் காலையில் வந்து அதை வெயிலில் காய வச்சு எடுத்துருவாங்க. காய வச்சு எடுத்து வச்சதோடு அந்த வேலை முடிஞ்சு போயிடாது. திருப்பி மறுபடியும் என்ன செய்யணும், நல்லா கல்லுனா வச்சு நல்லா வெயிட் ஏற்றி அதை எடுத்து கொண்டு போய் திருப்பி அதுக்கு அடுத்த நாள், அதாவது ஒரு நாள் அப்பளம் தயார் பண்ணுறோம், மறுநாள் அதை காய வைக்கிறோம், திருப்பி ஒரு நாள் வச்சுருந்து மூணாவது நாள் என்ன செய்வோம் அப்படின்னா, அந்த அப்பளத்தை வெயிலில் கொண்டு போய் பழையபடி இன்னொன்று. ஏன்னா மொதல் தடவை நம்ம காய வைக்கிற அப்பளம் லைஃபாக இருக்காது, காய்ச்சல் கம்மியாக இருக்கும், அப்படிப்பட்ட வளையும். அதனால் லைஃபாக இருக்குன்றக்காக திருப்பி மறுபடியும் இன்னொரு காய்ச்சல் பண்ணுவோம் நாங்கள். அது பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைஃப் நல்லாயிருக்கும், அப்பளம் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்குன்றக்காக ரெண்டாவது காய்ச்சல் போட்டு நல்லா எடுத்து வந்துடுவோம். அதை எடுத்து உள்ளே வச்சுட்டு அதை திருப்பி பழையபடி அடுக்கி வச்சுருவோம். அடுக்கி வச்சு முடிச்சதுக்கப்புறம் அடுக்கி வச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோயர் மிஷின் இருக்குது, ஏர் வரும் இல்லையா, அந்த மிஷின் இருக்குது. அதில் ஃபுல்லாக டஸ்ட்டு இருக்க அந்த மாவோட டஸ்ட்டு மொத்தமும் ஊதி கிளியர் பண்ணி எடுத்துருவோம். சுத்தமாக கிளியர் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் பேக்கிங் போகும். பேக்கிங் பேக்கிங் எடுத்து கிளியர் பண்ணி எடுத்ததுக்கப்புறமும் செக்கிங்க்கு ஒரு ஆள் இருக்காங்க. அவங்க ஃபுல்லாக அப்பளத்தை செக் பண்ணுவாங்க. வேறு ஏதாவது தூசி இருக்கா, வேறு ஏதாவது இருக்கான்னு பார்த்து சுத்தம் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ டேரெக்டாக பேக்கிங் போயிடும். இப்படி தான் நாங்கள் அப்பளம் தயார் பண்ணுற முறை. இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கானிக் பொருள் எப்படி, ஆர்கானிக் இல்லாத பொருட்களும் கிடைக்கிது. எப்படி, அதாவது நாங்கள் மட்டும்தான் ஆர்கானிக் பண்ணுறோம், மித்தவங்கன்னா பண்ணலைன்னு நாங்கள் சொல்ல வரல. ஆர்கானிக் பொருளும் கிடைக்க தான் செய்யுது மார்க்கெட்டில், நல்ல பொருட்களும் கிடைக்க தான் செய்யுது. அது நீங்கள் மக்கள் நீங்கள் தான் பார்த்து வாங்கணும். எங்கிட்ட தான் நீங்கள் அப்பளம் வாங்கணும், நாங்கள் தான் அப்படின்றக்காக நான் சொல்ல வரல. அது நீங்களே ஒரு சில இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். நான் அதை சில அதுக்கு எப்படி அந்த அப்பளத்தை நான் கண்டுபிடிக்கணும்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். முதல்ல பார்த்தீங்கன்னா அப்பளத்தை எடுத்தோடனே ரெண்டும் ஆர்கானிக் பொருளும் நான் ஆர்கானிக் பொருளும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்பளம் பார்க்குறதுக்கு பெருசாக வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. எங்களை மாதிரி அதில் அந்த ஃபீல்டில் இருக்க ஆளுகளுக்கு எங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஆனால் மக்கள் உங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால சில விஷயம் நான் சொல்லித்தரேன், அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா எது நல்ல ஆர்கானிக் பொருள், ஆர்கானிக் இல்லாத பொருள், தரமட்டு தரமானது தரமட்டதுன்னு நீங்களே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எந்த லேபுக்கோ கொண்டு போய் டெஸ்ட் பண்ணணும் அதெல்லாம் இல்லை. ஒன்றும் இல்லை, அப்பளம் எண்ணெயில் பொரிச்சு எடுத்து ஃபஸ்ட்டு அப்பளத்தை நீங்கள் கட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரியா ஸ்மெல் வரும். புளிச்ச வாடை அதிகமான மாதிரி மோந்து பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சு உளுந்து வாடை அதில் இருக்காது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதை எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா நல்லா தான் இருக்கும், நல்லா பொரியும், நல்லா நல்லா பார்க்குறக்கு அட்ராக்ஷனாக நல்லாயிருக்கும். எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நாக்கு எரி நாக்கு தொண்டனை எரிய ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம், அதில் வந்து கெமிக்கல் ஆட் ஆகிருக்கு. அது கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்க்க ஆரம்பித்தாலே உங்களுக்கே தெரிஞ்சு போயிடும். எங்களை பொறுத்தளவு நல்ல பொருளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்ற மட்டுன்றக்காக தான் இவ்வளோ தூரம் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இந்த பதிவில் நம்ம அப்பளம் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்தோம், இயற்கையான அப்பளம் எப்படி பார்த்து வாங்குறதுன்னு பார்த்தோம், நல்ல அப்பளம் பார்த்து வாங்குறதுன்னு நம்ம பார்த்துக்கிட்டோம். இதனால உங்களுக்கு நான் நல்ல ஒரு புரிதலை கொடுத்துருப்பேன்றதை நான் நம்புகிறேன். உங்களுக்கு இயற்கையான முறையில் தயாரித்த அப்பளம் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா aammii tharcharbu santhaiயில் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஒரிஜினல் ஆர்கானிக் கெமிக்கல் இல்லாத அப்பளம் வேணும்னா aammii tharcharbu santhaiயில் உங்களுக்கு கிடைக்கும்.
A A M M I I dot com அப்படிங்கிற வெப்சைட்டில் ஒரிஜினல் தூய்மையான எந்த ஒரு கெமிக்கலும் கலக்காத நல்ல அப்பளம் கிடைக்கும். நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ண தெரியாதவங்க nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தூய்மையான ஒரிஜினல் கெமிக்கல் இல்லாத அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். aammii tharcharbu santhaiயில் ஒரிஜினல் பாரம்பரிய கெமிக்கல் இல்லாத அப்பளங்கள் கிடைக்கும். இப்படிக்கு healer baskar.